அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சந்ததி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யா.
சார், இறைவன் படைத்தது ஆன்மா மட்டும்தான், மனிதனே அல்ல.
ஆ
இறைவனின் மாயைத்தான் அது, அதனை ஒன்றும் செய்யாது, அது நம்மை தெருவில் வீசிவிடும் சொல்லியிருக்கீங்க ஐயா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இறைவன் மாயைதான், அது அவனை ஒன்றும் செய்யாது, நம்மை தெருவில் வீசிவிடும் இருக்கீங்க.
இப்போ பாம்பு இருக்குது, நல்ல பாம்பு.
சரிங்க.
அது அதனுடைய விஷத்தை தூவும், கடிக்காது. ஒரு ஆள் அங்கே வரும்போதே ஒரு ஜீ ஒரு பொருள் மேலே தூவும். தூவும் போது அந்த அது பட்ட விஷம் பட்ட அந்த ஜீவன் வந்து ஒன்று செத்து போயிடும். ஆனால் தூவும் போதே அவ்வளோ விஷங்குது. ஆனால் கடிச்சா இன்னும் அதை விட விஷம்.
ஆ வச்சேன்.
ஏன்னா அது பிளட்டோட போய் மூளையை பாதிச்சிடுது. பாம்பு கடி வந்து அதனுடைய விளைவே என்னன்னா, அந்த விஷம் அது பல்லு பட்டு அந்த விஷத்தை பாய்ச்சும் போது பிளட்டில் கலந்து நேராக மூளைக்கு போகுது. ஹார்ட்டு பஞ்சனை நிறுத்திடும். இதுதான் பாம்பு கடியில் இம்மிடியேட்டாக செத்து போகிறதுக்கு காரணமே. ஆனால் இவ்வளோ விஷத்தை வச்சுக்கிற பாம்பு ஒன்றுமே ஆகலையே, ஒன்றுமே ஆகலை.
ஆ அதான்.
அது நல்லா தான் வாழுது, நல்லா குட்டி போடுது, நல்லா முட்டை வைக்குது, நல்லா குஞ்சு பொறிக்குது, ஊர்பட்ட பாம்பை உருவாக்குது. ஆனால் அந்த பாம்பை ஒன்றும் பாதிக்கலை. ஆனால் அந்த பாம்பு ஒருத்தனை தூவுச்சின்னாவே செத்து போயிடுறான், கடிச்சாவே செத்து போயிடுறான். கடவுள் அப்படிப்பட்ட மாயை வடிவானவன். அந்த மாயை அவனை ஒன்றுமே பண்ணாது. ஆனால் அவனுடைய மாயை உலகத்தை ஆட்டி படைச்சிடும்.
ஓ ஓகே, சரி.
புரியுதா? ஏன்னா மாயைன்றது என்னன்னா நமக்கு தெரியாதே நடந்து போகிற விஷயம். சில விஷயங்கள் நான் பண்ணவே இல்லைப்பா, இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னுவோம், நம்மளே சொல்லுவோம். அப்போது தன் அறியாமையே சில விஷயங்கள் நடந்துடும். இதுதான் மாயை. அதனால தான் மும்மலங்கள் மனுஷன் நீக்கணும் அப்படின்றது. ஆன்ம மாயை, கண்ம மாயை, மாய மாயை. அப்போது இந்த மாயமலம் அப்படின்றது எப்படி வந்ததுன்னு நமக்கு தெரியாது.
கண்ம மலம்ன்றது தாய் தகப்பனுக்கிட்ட இருந்து வந்தது. ஆன்ம மலம்ன்றது நான் கொண்டாந்தது.
சரி.
அப்போது இந்த மூணு மலங்கள் சேர்ந்து தான் உலகத்தில் நம்ம இயங்குறோம். இந்த மூணு மலங்களை நீக்கினா தான் நம்ம கடவுள்கிட்ட போய் சேருவோம். அப்போது இந்த ஆன்ம மலம், மாய மலம், கண்ம மலம், இந்த மூணை நீக்கிறதுக்கு தான் தேங்காவை ஓடிச்சு காட்டுறது.
ம்.
தேங்காய்க்கு மட்டும்தான் முக்கண்ணு, மனுஷனுக்கு முக்கண்ணு, சிவபெருமானுக்கு முக்கண்ணு இல்லை. நமக்கு இருக்கிறத தான் சிவபெருமானா நம்மளை போட்டு காட்டுது.
சரிங்க.
அப்போ முக்கண்ணு இருக்கிறது அதுதான். அது மேல் மட்டை, அடியில் ஓடு, அது கீழே ஒரு காய், அதுக்கு உள்ளதான் அந்த நீர்.
ம். ம்.
அப்போ அந்த நீர் தான் அமுதம். அப்போ இந்த மூணு மலங்களை நீக்கினால்தான் அமுதம் கிடைக்கும். அமுதம் கிடைச்சால்தான் ஆண்டவன் அடைய முடியும். அப்படின்றதுக்கு அடையாளம் தான் தேங்காய் உடச்சி வைக்கிறது இல்லையா?
சரி. ஆமாம்
அந்த மாதிரியான செயல்களை நம்ம செய்யணும் வாழ்க்கையில். செய்து இந்த மும்மலங்களையும் நீக்கணும்னா இறைவனோட நம்ம கலக்கலாம்.
ஐயா, மும்மலங்கள் சொன்னீங்க இல்லையா, அது அப்பா அம்மா செய்த பாவங்கள்.
ம் பாவமும் வரும். நீ நல்லவனாக தான் இருந்திருப்ப, ஆனால் தாய் தகப்பன் கொடூரமானவனாக இருந்திருப்பான்.
நான் ஆ
சில வீட்டுங்களில் சொல்லுவாங்க, அவனுக்கு பிறக்கிற புள்ளியாப்பா இது தங்கமான புள்ளப்பா, அவன் தாய் தகப்பன் மோசமான பானுவான் ஊரில். சில தாய் தகப்பன் தங்கமானவங்களாக இருப்பாங்க, புள்ள அராஜகமாக இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, அவங்க தங்கமானவங்கப்பா தாய் தகப்பன், அவங்களுக்கு பிறக்கிற புள்ளியா இது பிறந்து அவங்க பேரையே கெடுக்குதுன்னுவாங்க. அப்போது ரெண்டும் மாறி மாறி நடக்கக்கூடிய விஷயங்கள்.
இப்போ நான் என்னோட ஆன்மா வேற தானுங்க ஐயா. இப்போ அவங்க பண்ண பாவங்கள் நான் எப்படி எடுத்துக்க முடியுங்க?
இன்னொரு
நான் வந்து வேற ஆன்மா தானே.
ஆமாம்,
ஆனா அவங்களோட விந்தணுல வந்ததுனால தான் நான் பிறந்தேன்.
அந்த பாவம் கூட வந்தது. நீ ஒரு ஆன்மா, நீ தனித்த உயிர் எடுக்க உடல் எடுக்கலையே, நீ அவங்க உடல்ல தானே வாழற, அவங்க கொடுத்த உடல் தான், தாய் தகப்பன் கொடுத்த உடல் தானே, அந்த சுரநீதம் அந்த விந்து தானே.
அப்போ ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த விந்துல இந்த பாவத்தை யார் அழிக்கிறது? நீ தானே அழிக்கணும், நீ தானே சுமக்கணும். அப்போ அந்த விந்துல இந்த புண்ணியம் வந்ததுன்னா எதை யாரு வானான்னு சொல்லிடுவியா? அது ஓணுன்னு சொல்லுவியா? இப்போ தாய் தகப்பனுடைய சொத்து இருந்ததுன்னா எனக்கு வானான்னு சொல்லுவியா? ஆனால் கடன் இருந்தால் தாய் தகப்பனையே வானான்னுறீங்களே, இதானே இயல்பு. அப்போது அந்த தாய் தகப்பனுடைய இதையும் நம்ம தான் சுமக்க வேண்டியது வரும்.
இப்போ மாயங்கிறது என்னங்க ஐயா? இப்போ நான் செஞ்ச பாவம், அப்பா அம்மா செஞ்ச பாவம், அது தீர்க்கிறோம். மாய மாயங்கிறது
ஆமாம், மாயை என்றது இது எப்படி வந்ததுன்னே தெரியாது.
சரி.
இப்போ நீ நடந்து போயினே இருக்கிற ஒரு ஏதோ ஒரு அரண் பா பாம்பை பிடிச்சி மெரிச்சு கொன்று போட்ட, உனக்கு தெரியாது, ஆனால் கொன்னேன், ஆனால் அந்த பாவம் வந்துச்சு.
ஆ ஐயோ, ஓகே. ம்.
எப்படி வந்தது அந்த பாவம்? நீ அதை பார்க்காம போயிருந்தீங்கன்னா அது பாவம் இல்லை.
ஓ, சரிங்க.
புரிஞ்சுதா?
ஆ
ஒரு ஒரு உயிரை மெரிச்ச, அந்த உயிர் செத்து போச்சு, அதை உயிரை செத்து நீ மெரிச்சு செத்து போச்சுன்னு பார்க்காம போயிருந்தீங்கன்னா அது பாவம் கிடையாது.
சரி சரி.
ஆனால் நீ பார்த்துட்ட, ஐயோ பாவம் ஒரு உயிரை கொன்னுட்டுனப்பா அப்படின்னு நினச்சிட்டேன்னா அந்த பாவம் வந்துடுச்சு.
ஓ.
அப்போது இந்த பாவம் எதாலேருந்து உருவாகுதுன்னா உன் நினைவாலேருந்து உருவாகுது.
ம்.
உன் நினைவாலேருந்து அது சேகரிப்பாகுது. அந்த சேகரிப்பை செலவு பண்ணுறது தான் பிறவி.
ஓ, சரி.
இப்படி தான் நடந்துக்கினுக்குதுப்பா.
ஓ.
ஐயா, சூரிய சந்திர கதையில் ஐயா சொன்னதுனால ஒரு சின்ன ஒரு விஷயம். இப்போ நம்ம நடைமுறையில் இப்போ இப்போ நம்ம கண்ணெதிரில் நடக்கக்கூடிய விஷயமா, இந்த சூரியன் உதிச்சு வரும்போது நமக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே தெல்ல தெளிவாக தெரியுது ஐயா.
ம்
அடுத்து இந்த சூரியன் மறைஞ்சி சந்திரன் உதயமாகும் போது சூரியன் எதை எதையெல்லாம் காமிச்சதோ அதையெல்லாம் சந்திரன் மறைச்சிடுது.
சரி.
சந்திரன் மறைஞ்சதுக்கு அப்புறமேட்டு சூரியன் உதயமாகும் போது சந்திரன் எதை எதையெல்லாம் மறைச்சதோ அதை சூரியன் காட்டுது.
ஆ சரி சரி
அதாவது சந்திரனில் நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே சூரியகலை வரும்போது மாறுபடுது.
சரி.
சூரியகலையில நாம பார்க்கக்கூடிய எல்லா காட்சிகளும் மற்ற விஷயங்களுமே சந்திரகலை வரும்போது மாறுது. இதை ஐயா இந்த உடல்ல சூரியகலை சந்திரகலை இருக்கு. அதே மாதிரி இந்த பயிற்சி பண்ணும் போதும் சூரியகலை சந்திரகலையில பயிற்சியாளன் ப பயணம் பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்கும்.
உலகத்தில் எந்த மதமாவது இருந்துட்டு போட்டியா, இந்த ரெண்டு மூச்சு இல்லைன்னா எந்த கடவுளும் இல்லையா, எந்த மதமும் இல்லையா, எந்த மனுஷனும் இல்லையா?
இல்லை
இந்த ரெண்டு மூச்சு தான் எல்லா மதமும், இந்த மூச்சு தான் எல்லா கடவுளும், இந்த மூச்சு தான் எல்லா மனுஷனும். இந்த மூச்சுன்னு ஒன்று இல்லைன்னா அங்கே கடவுளுன்றது பேரே இல்லையா அங்கே. ஆனால் இப்போ உனக்கு கண்ணு தெரியல, சூரியன் தெரியுமா சந்திரன் தெரியுமா?
ரெண்டுமே தெரியாது, கண்ணு தெரியலனாலும்.
சந்திரன் தெரியும். ஆமா, இருட்டா தானே இருக்குது. சந்திரன் தெரியும். உனக்கு கண்ணு தெரியலன்னா சந்திரன் தெரியும், இருள் தானே இருக்குது, ஒளி இல்லை.
சரி, இருள் தான். இல்லை,
கண்ணை ஆபரேஷன் பண்ண சூரியன் தெரியும்,
கண்ணு தெரிய ஆரம்பிச்சா சூரியன் தெரியும், தெரியும்
அப்போ உலகம்லாம் தெரியும். அப்போ சூரியனும் சந்திரனும் எங்க இருக்கிறான்? உனக்குள்ளவே இருக்கிறான். சூரியனும் சந்திரனும் உலகத்திலேயே இருக்கிறான்.
இருக்கா
இந்த ரெண்டு ஏக்கம் இல்லைன்னா இங்க உலகம் இல்லை. இந்த ரெண்டு ஏக்கம் எல்லாம் நீ இல்லை.
மனிதன் இல்லை.
கூட்டம் ஜாஸ்தி ஆகும்போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அதை ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே.